பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சில தினங்களுக்கு முன்பதாக எமது பள்ளிவாயல் தொடர்பான சில விமர்சனங்களை முகநூல் வாயிலாக பார்க்க கிடைத்தது. அந்த விடயம் தொடர்பாக எமது நிர்வாகம் மிக கவலையோடு அந்த விடயத்திலே உள்ள உண்மைத்தன்மை தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே கவலையாக இருந்தது. ஏனென்று சொல்லி சொன்னால், அந்த விடயத்திலே முழுமையாக எமது பள்ளிவாயல் எந்த அளவுக்கு மார்க்க விழுமியங்களை கட்டுக்கோப்புகளை பேண முடியுமோ அந்த அளவுக்கு முழுமையாக எமது நிர்வாகம் அந்த விடயங்களிலே ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கின்றது. விசேடமாக முன்பகுதியிலேயே ஆண்கள் மாத்திரம் செல்ல வேண்டும் என்ற ஒரு அனுமதியையும், பெண்களுக்கான பிரத்யேகமான ஒரு வழியினையும், மாற்று மத சகோதரர்கள் வருகின்ற பொழுது அவர்களுடைய ஆடை விவகாரங்களில் ஒழுங்குமுறையான ஆடைகளை கொடுத்து அவைகளை ஒழுங்குபடுத்துவதோடு, பெண்களுக்குரிய விவகாரங்களுக்கு பெண்களுக்கென்று தனியான ஒரு இடத்தையும் தனியான பகுதியையும் ஒழுங்குபடுத்தி, மேற்பகுதியிலேயே பெண்களுக்கென்று பெண் உத்தியோகத்தர் ஒருவரையும் நியமித்து, ஆண்களுக்கென்று ஆண் உத்தியோகத்தர் ஒருவரையும் நியமித்து மிகச் சிறப்பான முறையிலே எமது பள்ளிவாயலுடைய செயற்பாடுகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்திலே அண்மையிலே நடந்த ஒரு சம்பவம் தொடர்பாக முழுமையாக சிசிடிவி கேமரா, ஏனைய விடயங்களை நாங்கள் தொகுத்து ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே அந்த சகோதரி எமது பள்ளிவாயலுக்கு போட்டோ எடுப்பதற்காக வந்திருக்கின்றார். வந்த சமயத்திலே எமது பள்ளிவாயல் காவலாளிகளால் அவ்வாறான சந்தர்ப்பங்கள் மறுக்கப்பட்ட சூழ்நிலையில் அந்த சகோதரி வெளியிலே நின்று அந்த போட்டோவை எடுத்துக்கொண்டு அந்த போட்டோவை எடிட் செய்து முகநூலிலே பதிவேற்றம் செய்திருக்கின்றார். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வாறான தகவல்களை சரியாக உறுதிப்படுத்த முடியாத சந்தர்ப்பத்தில் பிழையான தகவல்களை எழுதி எமது பள்ளிவாயலையும் எமது நிர்வாகத்தையும் கவலைக்குள்ளாக்கிய அன்புக்குரிய சகோதரர்களே, எதிர்வரும் காலங்களில் நீங்கள் எழுதுகின்ற விமர்சனங்கள் சரியானதாக அமையட்டும். அவ்வாறு சந்தர்ப்பங்களில் உரிய நிர்வாகிகளோடு அல்லது பள்ளிவாயலோடு தொடர்பு கொண்டு இந்த விடயங்களை நீங்கள் கையாள்வது ஆரோக்கியமாக இருக்கும் என்று கருதுகின்றேன். ஆகவே மேற்படி விடயம் தொடர்பாக அந்த சகோதரியிடம் நாங்கள் கேட்ட பொழுது அந்த சகோதரி அந்த விடயத்தை இவ்வாறு உறுதிப்படுத்தியதோடு தான் இந்த முகநூலில் இருந்து இந்த பதிவினை எடுத்துக்கொண்டதாகவும் கூறியிருந்தார். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எமது பள்ளிவாயலுக்கு நாளைய தினம் மிக பிரபல்யமான இமாம் அவர்கள் வருகை தந்திருக்கும் நேரத்தில் எமது பள்ளிவாயல் தொடர்பான உங்களுடைய விமர்சனங்கள், பின்னூட்டங்களை இடுகின்றவர்கள் அல்லாஹுக்காக வேண்டி சில நியாயமான கருத்துக்களை உள்வாங்கி எமது பள்ளிவாயல் 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு எமது நாட்டிலே ஏற்பட்ட முஸ்லிம் சமூகம் தொடர்பான பிழையான எண்ணங்கள், கருத்துக்களை களைவதற்காக வேண்டி முஸ்லிம்களுடைய பள்ளிவாயல்களுக்கு மாற்று மத சகோதரர்கள் செல்ல முடியாது, அவ்வாறு செல்ல முடியாது என்று பல்வேறுபட்ட விஷம பிரச்சாரங்கள் செய்யப்பட்ட பொழுது அவைகளுக்கு எதிராக அவ்வாறு அல்ல, முஸ்லிம்கள் பள்ளிவாயல்களுக்கு எல்லோரும் செல்லலாம், எல்லோரும் பார்க்கலாம், என்ன நடக்கின்றது என்பதை பார்க்கலாம், இன ஒற்றுமையை மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரு முக்கியமான குறிக்கோளை அடிப்படையாக கொண்டு இந்த விடயங்களை நாங்கள் முன்னோடியாக செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, நீங்கள் இவ்வாறான விடயங்களில் ஏதாவது பிழைகள் காண வேண்டுமாக இருந்தால் நிர்வாகத்தோடு தொடர்பு கொண்டு இந்த விடயங்களை கலந்தாலோசிப்பது ஆரோக்கியமாக இருக்கும் என்று கருதுகின்றோம்.